ஒசூர்னாலே உங்களுக்கு என்னங்க ஞாபகம் வருது? இண்டஸ்ட்ரியல் ஏரியா, பூ மார்க்கெட் அப்படின்ட்டு தானேங்க உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆனால் ஒசூருடைய அடையாளமே மலைக்கோயிலும் இந்த தேர் திருவிழா தாங்க. ஒரே நேர்கோட்டில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் சொல்லிட்டு மூணு பேருக்கும் கோயில் அமைஞ்சிருக்குங்க நம்ம ஒசூரில். மொத்தம் மூணு தேருங்க. சின்ன தேரில் விநாயகரும், பெரிய தேரில் என் அப்பன் பரம்பொருள் ஈசனும், அதுக்கப்புறம் இன்னொரு தேரில் அம்பாளும் இருந்தாங்க. புது தேர் அவ்வளோ அழகாக செதுக்கி அவ்வளோ அழகாக நுண்ணியமாக பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ கூட்டம், எவ்வளோ கடைகள், எவ்வளோ பேர் அன்னதான சாப்பாடெல்லாம் போட்டாங்க. நான்லாம் வயிறு நிறைய சாப்பிட்டேங்க. அதே மாதிரி இந்த தேரோட்டிகள் எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்ங்க. அதே மாதிரி போலீஸார்களுக்கும் மருத்துவத்துறைக்கும் ரொம்ப நன்றிங்க. ஏன்னா எந்த இடையூறும் இல்லாமல் கோயில் திருவிழா சிறப்பாக முடிஞ்சிச்சிங்க. நீங்கள் வெளி ஊரில் இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, வெளி நாட்டில் இருந்தாலும் சரி, நம்ம ஒசூர் தேர் திருவிழாவை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.